இந்த தமிழன் வழிபாடு என்கின்ற நூல் வெளியீட்டை நூலை வெளியிட்டு இந்த விழாவுக்கு தலைமை வகித்திருக்கின்ற அமைச்சராக இருக்கும் காலத்தில் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகள் கழித்தும் தமிழ் சமுதாயத்தின் கல்விக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டவர் என்று பாராட்டக்கூடிய பெருமையை அடைய இருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுத்து இங்கே அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, இங்கே இந்த அவையில் இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்ற வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழன் வழிபாடு என்கின்ற புத்தகத்தை ஒரு நாள் கலைஞர் தொலைக்காட்சிக்கு வருகை தந்து ராஜா தமிழ்மாறன் அவர்கள் கொடுத்தபோது இந்த தமிழன் வழிபாடு என்கின்ற தலைப்பை பார்த்ததும் எனக்கு பெரியாரினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி உடனே நினைவுக்கு வந்தது. புதுக்கோட்டையைச் சேர்ந்த பேராசிரியர் சொக்கலிங்கம் என்பவர் தந்தை பெரியார் அவர்களை சந்திக்க வந்திருந்தார். அப்போது அவர் சொன்னார், ஐயா, நான் தமிழ் இலக்கியம் குறித்து நான் அதிகமாக மேடைகளில் பேசி வருகின்றேன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். பெரியார் சொன்னார், மிக நல்ல காரியம், அதை தொடர்ந்து செய்யுங்கள் என்று பெரியார் சொன்னார். அடுத்ததாக சொன்னார், ஐயா, நான் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நான் மிகுந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவன் என்று அவர் சொன்னார். அப்படியா, பரவாயில்லை என்று சொன்னார் பெரியார். பெரியார் என்ன வார்த்தைகளை சொன்னார் என்பதை நீங்கள் உற்று கவனியுங்கள். அப்படியா, பரவாயில்லை என்று சொன்னார். அந்த பேராசிரியர் மறுபடி சொன்னார், நான் தினமும் காலையில் திருமுருகாற்றுப்படையை படிப்பவன் என்று அந்த பேராசிரியர் சொன்னதும் பெரியார் சொன்னார், நீங்கள் காலையில் மட்டுமல்ல மாலையில் கூட திருமுருகாற்றுப்படையை படியுங்கள் என்று சொன்னார். உடனே அந்த பேராசிரியர் கேட்டார், என்னையா இப்படி சொல்கிறீர்கள் என்று சொன்னதும், நீங்கள் கடவுளை வழிபடுவது மட்டுமல்ல, காலையில் திருமுருகாற்றுப்படையை படிப்பது மட்டுமல்ல, எனக்கு பிரச்சனை இல்லை, பார்ப்பான் காலில் மட்டும் விழாதீர்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். தமிழன் வழிபாடு என்பது எது என்று சொன்னால் அதுதான். அந்த பெரியார் அவர்கள் சொன்ன அந்த ஒரு நிகழ்ச்சியை தான் இவ்வளவு பெரிய புத்தகமாக நாம் இங்கே பார்க்கின்றோம். இதே நேரத்தில் பேரறிஞர் அண்ணா நினைவுக்கு வருகின்றார். நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்பது அண்ணாவினுடைய சொல். தலைவர் கலைஞர் சொன்னார், கடவுளை நான் ஏற்றுக்கொள்கின்றேனா என்கின்றது பிரச்சனை அல்ல, கடவுள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் நான் செயல்படுகின்றேனா என்பதுதான் முக்கியம் என்றார் தலைவர் கலைஞர் அவர்கள். கடவுள் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னவாக மாறியிருக்கின்றது, கடவுள் இன்றைக்கு என் யாருக்கு பயன்படுகின்றது என்பதை பொறுத்துத்தான் தமிழன் வழிபாடு என்பது என்ன என்கின்ற முடிவுக்கு வர முடியும். இன்றைக்கு நாம் இந்த மேடையில் இருந்திருக்கின்ற அமைச்சர்களை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், இந்த ஆட்சியை நாம் ஆதரிக்கிறோம். ஏன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மந்திரிகளை நாம் மதிக்கவில்லை, அதை ஒரு ஆட்சியாக நாம் நினைக்கவில்லை என்று சொன்னால், ஆட்சியின் தன்மை மாறுகிறது, அமைச்சர்களின் முகங்கள் மாறுகிறது, அமைச்சர்களின் செயல்பாடுகள் மாறுகிறது. அதை பொறுத்து நாம் நம்முடைய மரியாதையை ஏற்றுகிறோம். மதம் என்பது ஒரு காலத்தில் அன்பாக இருந்தது, பண்பாக இருந்தது, நட்பாக இருந்தது, உண்மையாக இருந்தது, ஒரு அமைதிக்கு பயன்பட்டது என்று சொன்னால், இன்று மதம் அதே காரியத்துக்கு பயன்படுகிறதா என்று பார்த்தால் இல்லை. மதம் என்பது ஆதிக்கத்துக்கு பயன்படுகிறது. அதனால் மதத்தை நாம் எதிர்க்க வேண்டியதாக இருக்கிறது. எந்த மதத்தை நாம் ஆதரிக்கிறோம் என்று சொன்னால், ஏன் ராமலிங்க அடிகளாரினுடைய பிறந்த நாளை தனிப்பெரும் கருணை நாள் என்று ஒரு திராவிட மாடல் ஆட்சி ஏற்றுக்கொண்டு அறிவிக்கிறது என்று சொன்னால், கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்றவர் வள்ளலார். அந்த வள்ளலாரை ஏற்றுக்கொள்வதில் திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதனால் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் ஆரியத்தை வலியுறுத்துகின்ற ஆரியத்தை வலியுறுத்துகின்ற மதத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னால், ஆ ரவி தமிழ்நாட்டினுடைய அறிவுலக மேதையாக இருக்கின்ற ஒரு கவர்னர் வலியுறுத்துகின்ற ஜனாதனத்துக்கு சார்பாக இருக்கின்ற ஒரு மதத்தை நாம் எதிர்க்கின்றோம். தமிழனுடைய வழிபாடு என்பது யாரையும் புறக்கணிக்காது, யாரையும் தள்ளி வைக்காது. இவர் உயர்வு, இவர் தாழ்வு, இவர் ஏற்றத்தாழ்வு, இதை அனைத்தையும் கற்பிக்காதது எதுவோ அதுதான் தமிழனுடைய வழிபாடு. அதைத்தான் இவர் இந்த புத்தகத்தில் சொல்கின்றார். மிக ஆழமான விஷயங்களை இந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். ஏனென்றால் இது காலத்தினுடைய தேவை. இன்னொரு மதத்தை உருவாக்குவதற்கு, இன்னொரு கடவுளை உருவாக்குவதற்கு, இன்னொரு சமயத்தை உருவாக்குவதற்கு அல்லது இன்னொரு சனாதனத்தை உருவாக்குவதற்கு தமிழனுடைய வழிபாடு பயன்பட்டு விடக்கூடாது.
நமக்குள் இரத்த பேதம் இல்லை, நமக்குள் பால் பேதம் இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோயில் கற்பக்கிரகத்துக்குள் உள்ளே நுழைந்து வழிபடுவதற்கும் வழிபாடு செய்வதற்கும் உரிமை உண்டு. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் நீ உயர்ந்தவன் என்பதால் அவன் மட்டுமே கடவுளுக்குள் கர்ப்பகிரகத்துக்குள் செல்லலாம், பெண் என்பவள் வெளியில் தான் நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு முறை வருமானால் நாம் தமிழன் வழிபாடு என்பதையும் எதிர்க்க வேண்டிய நிலைமையில் இருக்க வேண்டும். அந்த புரிதலோடு நீங்கள் இந்த புத்தகத்தை அனைவருமே வாசிக்க வேண்டும். இன்றைக்கு காலையில் கவர்னர் இந்த நாடு என்பது மகரிஷிகளால் உருவாக்கப்பட்ட நாடு என்று சொல்லியிருக்கின்றார். அப்படியானால் நாம் வழிபாடு என்பதை ஏற்றுக்கொள்கின்ற நாம் மகரிஷிகளால் உருவாக்கப்பட்ட இந்த நாடு என்பதை ஏற்றுக்கொள்வோமா என்றால் இல்லை. இந்த மா நாடு என்பது உழைப்பால் உருவானது, மக்களினுடைய உழைப்பால் உருவானது இந்த நாடு. நாம் இந்த இடத்தில் இந்த ஒரு அரங்கில் உருவாக்கி ஒரு ஒலிபெருக்கிக்கு முன்னால், ஒரு மேசைக்கு முன்னால், ஒரு அரசாங்கத்துக்கு முன்னால், ஒரு மந்திரிகளுக்கு முன்னால் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்கின்றால் இந்த இடத்தை நாம் அடைவதற்கு இருபது லட்சம் ஆண்டுகளாகி இருக்கின்றது. ஆனால் அந்த புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். அந்த புரிதலோடு உருவாக்குவதற்கு இந்த புத்தகம் பயன்படும் என்று சொன்னால், ராஜா தமிழ்மாறன் அவர்கள் இந்த காலத்துக்கு ஏற்பட்ட இந்த காலத்தின் தேவையை உணரக்கூடிய வகையில் உணரக்கூடிய அளவுக்கு இவர்கள் நாத்திகர்கள், இவர்கள் கடவுளை எதிர்ப்பவர்கள், இவர்கள் பார்ப்பனர்களை எதிர்ப்பவர்கள் அல்லது கோயில்களை நிராகரிப்பவர்கள், இப்படிப்பட்ட மக்கள் வழிபாடு பற்றி பேசக்கூடாது என்று ஒரு கூட்டம் நினைக்கிறது. அதை மீறி வழிபாடு என்பது எங்களுக்கென்று தனியாக ஒரு வழிபாடு இருக்கிறது. அந்த வழிபாட்டிற்கு நாங்கள் எப்போதும் அந்த வழிபாட்டை வலியுறுத்தி வாழக்கூடிய மக்களாக நாங்கள் இருப்போம். இந்த வழிபாட்டுக்கு யாரெல்லாம் முன்னோர்களாக இருந்தார்களோ அவர்களை எல்லாம் இந்த மேடையிலே வரவைத்து பாடி பாராட்டி இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு பெரியாரையும் ஐயனாரையும் ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், ஒரு ஐம்ப ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஒரு மனிதன் ஐயனாராக மாறுவதும், இன்று இருக்கின்ற பெரியார் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு என்னவாக இருப்பார் என்பதையும் நினைத்து ஒப்பிட்டு பார்த்து நாம் நம்மளுடைய வழிபாடு என்பது என்ன, நம்மளுடைய இனம் என்பது என்ன, நம்மளுடைய மொழி பெருமை என்பது என்ன, நம்முடைய மொழி பெருமை என்பதும் இனப்பெருமை என்பதும் தமிழ்நாட்டு பெருமை என்பதும் ஆரியத்துக்கு விரோதமானது, சனாதனத்துக்கு எதிரானது, வர்ணாசிரமத்துக்கு எதிரானது. வர்ணாசிரமத்துக்கு எதெல்லாம் எதிரானதோ அதுதான் தமிழ் வழிபாடு என்பதை வலியுறுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.